தண்ணீர் இல்லாவிட்டால் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு முறை சிந்திச்சு பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தண்ணீருக்கு நாம் கொடுக்க வேண்டிய ஆத்மார்த்தமான வணக்கத்தை, மகிழ்ச்சியை வழங்கும் நாளாக தான் ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஆடிப்பெருக்கு அன்று நாம் என்ன செய்யலாம்? புனித நீராடலாம். புனித நீராடுதல் என்றால் என்ன? அதாவது ஒரு சொம்பு நீரினை எடுத்து ஓம் என்று எழுதி கங்கை நீராக நினைச்சு நீராட வேண்டும். இதுவே கங்கை நீராடுதல் என்பதாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்று புனித நீராடலாம். இரண்டாவதாக, அன்று முழுவதும் நன்றி கூறும் விதமாக ஒவ்வொரு முறை நீங்க தண்ணி குடிக்கும் பொழுதும் ஆத்மார்த்தமாக தண்ணீருக்கு நன்றி சொல்லலாம். அவ்வாறு நீங்கள் அருந்தும் நீர் உங்களோட உடல்நிலையை கண்டிப்பா காத்து அதிகமான சக்தி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மூன்றாவதா, ஆயிரம் வேலைகள் உங்களுக்கு இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் இந்த ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் நாள் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு, நீர்நிலை, அப்படி இல்லைன்னாக்கா கோவில், கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்த குளங்கள் அல்லது நதிக்கரை ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று ஒரு பத்து நிமிஷமாவது அந்த நதியோட பேசுங்க. தண்ணீருக்கும் உயிர் உண்டு. அதனாலதான் கோவில்ல தீர்த்த குளமெல்லாம் அமைக்கிறாங்க இல்லையா? அந்த புனித நீர்ல நீராடனா அல்லது தலையில தெளித்து கொண்டால் பாவமெல்லாம் விலகும், புண்ணியம் பெறுவோம் அப்படின்றத நம்ம ஒரு ஐதீகமா கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். அந்த நம்பிக்கையோட ஆடிப்பெருக்கு அன்று குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் நமக்கு உயிர் கொடுக்கும் அந்த தண்ணீரை வணங்கலாம். அதை வணங்கும் போது நாம இதுவரைக்கும் அறியாத ஒரு மகிழ்ச்சியை, ஒரு மன நிறைவை நிச்சயமா நாம காண முடியும்.